தமிழக வெற்றி கழகத்துக்கும் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அகேன்ஸ்டாக நடந்த சுப்ரீம் கோர்ட்டோட கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த கேஸ் என்ன பேக்ரவுண்டு, என்ன ஆர்கியூ பண்ணப்பட்டுச்சு, என்னெல்லாம் பெட்டிஷனர்ஸ் இருந்தாங்க, ஸோ எல்லா ஆர்கியூமெண்ட்ஸையும் டீட்டெயில்டாக நம்ம சேனலில் இன்னொரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ஒரு வேளை நீங்கள் அதை பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ that டீட்டெயிலாக புரியும். இருந்தாலும் ஒரு சின்ன பிரீஃப் பேக்ரவுண்ட் சொல்ல போனால், தமிழ்நாட்டோடைய சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டோடைய சென்னை பெஞ்சில் வந்து ஒரு சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்ச், செந்தில்குமார் அப்படிங்கிற ஜட்ஜ் வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தார். அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷன் சரியாக நடக்கிற மாதிரி தெரியல, நாங்கள் வந்து ஜட்ஜு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்லி டைரக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ் எதுக்காக வந்து அவர் முன்னாடி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எஸ்ஓபி ஃபார்ம் பண்ண சொல்லி அந்த கேஸ் அவங்க முன்னாடி வந்துருந்துச்சு. அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸ், ஒரு அரசியல் கட்சியோடைய மீட்டிங்க்கு வந்து என்ன எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிஐஎல் போட்டிருந்தாங்க. அந்த பிஐஎல் அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், இவ்வளோ பெரிய ட்ராஜடி நடந்திருக்கு, அதனால் நான் அதை வந்து என்ன பண்ணுறேன்னா கிரிமினல் ரிட் பெட்டிஷனை நான் கன்சிடர் பண்ணிவிட்டு அவருடைய கமெண்ட்ஸையும் பாஸ் பண்ணியிருந்தார் டிவிக்கு அகெயின்ஸ்டாக. டிவிகேல வந்து இப்படி ஒரு சில விஷயங்கள் சரியாக நடக்கலை அப்படின்லாம் அதையும் சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் இன்வெஸ்டிகேஷனுமே எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, அதனால் நான் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து தீர்ப்பு வழங்கியிருந்தார். இந்த தீர்ப்புக்கு அகெயின்ஸ்டாக தான் வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து Supreme Court கிட்ட போயிருந்தாங்க. அங்கே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கேஸே வந்து, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்லையோட சென்னை பெஞ்ச் முன்னாடி கேஸே வந்து நாங்கள் பார்ட்டியே கிடையாது, அந்த கேஸை எதுக்கு தான் சொன்னால் எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணுறது தான் அந்த கேஸு, நாங்கள் அதில் இன்வால்வ்டே இல்லை. ஆனாலும் ஜட்ஜ் என்ன பண்ணார்னா எங்களை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணார். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திச்சு, ஏன்னா நாங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டி ரன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அந்த எஸ்ஐடி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸே இருக்க போகிறாங்க. நான் எங்கள் குற்றச்சாட்டே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மேலே, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் மேலே தான். அப்போ அவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டை அவங்க ஃபார்ம் பண்ணுற எஸ்ஐடி எப்படி வந்து ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷனாக இருக்கும், அதனால் அதை வந்து நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு ஜட்ஜோட தலைமையில் நீங்கள் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்கள், எஸ்ஐடியாவே நீங்கள் ஃபார்ம் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா அந்த ஆஃபீஸுமே நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், அப்போ தான் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் வருங்கிறது தான் டிவிகே சார்பாக அவங்க கேட்ட ரெக்வஸ்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க போட்ட பெட்டிஷன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பெட்டிஷனர்ஸும் இருந்தாங்க, பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸோட பேரண்ட்ஸு, விக்டிம்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுடைய சார்பாகவுமே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பெட்டிஷன் கொடுத்துருந்தாங்கன்னா, சிபிஐக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனை மாற்றுங்க, அப்போ தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தாங்க. அப்போ இதில் என்ன தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், டிவிகேலேருந்து சிபிஐ கிட்ட கேட்கல, அவங்க வந்து எஸ்ஐடிவே தான் மாற்ற சொல்லி கேட்டிருந்தாங்க. விக்டிம்ஸோட அட்வொகேட்ஸ் தான் வந்து சிபிஐன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு ஆர்குமெண்ட்ஸ் தான் வந்து ஹைகோர்ட் முன்னாடி, Supreme Court முன்னாடி இருந்துச்சு. ஸோ Supreme Court எல்லா ஆர்குமெண்ட்ஸையும் கேட்டுட்டு அந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் கேட்கணும், அந்த வீடியோ பார்த்துருங்க. இன்றைக்கி அவங்க ஜட்மெண்ட் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. உங்கள் ஹைகோர்ட்டுக்கு கீழே தான் வந்து ரெண்டு பெஞ்ச் இருக்குது, சென்னை பெஞ்சும் உங்களுக்கு கீழே தான் இருக்குது, மதுரை பெஞ்ச் உங்கள் கீழே தான் இருக்குது. இந்த கரூர் இன்வெஸ்டிகேஷன் ஜூரிஸ்டிக்ஷனலாக வந்து மதுரை பெஞ்சு கீழே, மதுரையோட ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட மதுரை பெஞ்சு கீழே தான் வந்து அந்த கேஸ் போயிருக்கணும்.
நீங்கள் எப்படி எடுக்கலாம்? இந்த கேள்வி அன்னைக்கே கேட்டிருந்தாலுமே இன்றைக்கி அவங்க வந்து ரொம்ப காட்டமாக இது வந்து ரொம்ப தவறானது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், டிவிகே சார்பாக பார்ட்டி இல்லாமல் நீங்கள் டிவிகே என்ன பண்ணியிருக்கக்கூடாதுன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கக்கூடாது. அப்புறம் நீங்கள் சுவமோட்டா அதை பற்றி எடுத்துகிட்டு போகிறீங்க. எஸ்ஓபியை நீங்கள் எப்படி ஒரு ரிட் பெட்டிஷனாக, கிரிமினல் ரிட் பெட்டிஷனை எப்படி கன்சிடர் பண்ணீங்க, அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குது? அது ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காங்க. மூணாவது, நீங்கள் எந்த ரிப்போர்ட்டுமே மேற்கோள் காமிக்கலையே. உங்கள் ஜட்மெண்ட் எடுத்து படித்து பார்த்தா அதில் வந்து நான் இந்த ரிப்போர்ட்டு படி, இப்போ சிஎம் வந்து ஒரு ஒன் மேன் கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தார். அந்த கமிஷன் உள்ள ரிப்போர்ட் படி, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் படி நீ எதுவுமே இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா எந்த ரிப்போர்ட் அடிப்படை இல்லாமல் நீங்கள் கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறீங்க, அது எப்படி நீங்கள் சாத்தியம்? இந்த மாதிரி வந்து எனக்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. மதுரை ஹைகோர்ட் முன்னாடி இருக்கும்போது, மதுரை பெஞ்ச் முன்னாடி இருக்கும்போது நீங்கள் இந்த கேஸை வந்து எப்படி நீங்கள் என்டர்டெயின் பண்ணீங்க? இந்த மாதிரி இந்த எல்லா கேள்விக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோடைய ரெஜிஸ்ட்ரார் வந்து பதில் சொல்லி ஆகணும். இது வந்து தவறாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான அப்சர்வேஷன் கொடுத்துட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டோடைய ரெஜிஸ்ட்ரார் கிட்டையும் ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க, எனக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க. அப்போது முதல் பெட்டிஷன் இவங்க எங்கே இல்லாமல் எங்களை பற்றி கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதை வந்து ஒத்துட்டு இருக்காங்க Supreme Court. ஒத்துக்கிட்டு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு அகேன்ஸ்டாக தீர்ப்பும் வழங்கி ரிப்போர்ட்டும் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. இது முதல் பார்ட் ஆஃப் the case. ரெண்டாவது பார்ட் வந்து எஸ்ஐடி நீங்களே ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் மற்ற விக்டிம்ஸோட ஆளுங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா சிபிஐ விசாரணை கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஆர்குமெண்ட் என்னவா இருந்துச்சுன்னா, மொத்தம் 3 விக்டிமோடைய ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதில் நாங்கள் 2 பேரை போய் பார்த்தோம். அவங்க 2 பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பெட்டிஷனை நாங்களே போடல அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இருக்குன்னா, Supreme Court முன்னாடி அந்த விக்டிமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஆஜராக மாட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக அவங்க பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து இல்லை அவங்க வக்காலத்து கொடுத்து அவங்க சார்பாக தான் வந்து வக்கீல்கள் தான் ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் பெட்டிஷன் here ஆகும்போது அந்த ஆளுங்கள்ட்ட போய் இவங்க நேரில் கேட்குறாங்களாமா அந்த விக்டிம்ஸ் கிட்ட. அந்த விக்டிம்ஸ் சொல்கிறாங்களாமா, ஓ நான் தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டேன்னா நான் கேஸ் போட்டது எனக்கே தெரியாதேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த பெட்டிஷனை வந்து இது பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் சார்பாக ஆர்கியூ பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி Supreme Court ஃபைனல் ஜட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணதே வந்து சரியில்லை, நீங்கள் என்ன தான் பண்ணணும்னு சொன்னால் இந்த கேஸ் இமீடியட்டாக சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிற மாதிரி டிவிகே தான் வந்து சிபிஐ கேட்டுச்சு, அதை Supreme Court கொடுத்துச்சுன்னு சொல்கிறது வந்து தவறான தகவல். சிபிஐ வந்து கேட்டது டிவிகே கிடையாது. டிவிகே வந்து எஸ்ஐடி தான் வந்து Supreme Court ஜஸ்டிஸ் தலைமையில் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ சிபிஐக்கு வந்து மாற்றியாச்சு Supreme Court. அது மட்டும் இல்லாமல் அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை யார் வந்து இது பண்ண போகிறாங்கன்னு சொன்னால், மேலிருந்து பார்க்க போகிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 3 மெம்பர் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த 3 மெம்பர் கமிட்டி யார் தான் வந்து ஹெட் பண்ண போகிறாங்க, தலைமை தாங்க போகிறாங்கன்னு சொன்னால் retired supreme court justice Ajay Rastogi அப்படிங்கிறவர் வந்து அவங்களே நியமிச்சிடுறாங்க. பேர் சொல்லி அவர் தலைமையில் தான் அந்த 3 மெம்பர் கமிட்டி இருக்க போதுன்னு அறிவிச்சாச்சு. அவங்க தான் வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை வந்து ஓவர்சீ பண்ண போகிறாங்க. அந்த 3 மெம்பர் கமிட்டியில் அஜய் ரஸ்தோகி சொல்லியாச்சு. மீதி 2 பேர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் யாராக இருக்கணும்னு சொன்னால் தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கணும். இது ஒரு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் வந்து அவங்க ஐஜி ரேங்க்ல இருக்க ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கணும். இது ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது கண்டிஷன், அவங்க தமிழ் நேட்டிவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். ஏன்னு சொன்னால் இது இவங்க சொல்கிறது மூலமாக என்ன கம்யூனிகேட் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இங்கே இருக்கிற இன்வெஸ்டிகேஷன் சரியில்லை, அப்போ இந்த ஆஃபீஸரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, தமிழ்நாடு நேட்டிவாக இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்கிறதா வந்து இதுலேருந்து அவங்க சொல்ல வர்ற இல்லாட்டி அவங்க கம்யூனிகேட் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம். அதனால் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி தமிழ்நாடு நேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் இருக்கக்கூடாதுன்றதை வந்து வேற எங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கிறத பற்றி எனக்கு விவரம் தெரியல. ஆனால் இதில் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணிட்டாங்க, தமிழ் நேட்டிவ் இல்லாத தமிழ்நாடு ஐபிஎஸ் கேடர்ஸ் ஐஜி ரேங்கில் இருக்க ஆஃபீஸர்ஸ் 2 பேரை வந்து அப்பாயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த கமிட்டி தான் வந்து மேற்பார்வை பார்க்க போகுது சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை. இதுதான் வந்து இந்த தீர்ப்போடைய மொத்தம் 3 பாயிண்ட்ஸ். அதை நம்ம சேனல் சொல்லணும் தான் இந்த வீடியோட நோக்கம். அப்போது இதில் வந்து என்னென்னா அவங்கவுங்க ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது விஜய் வந்து சாதிச்சிட்டாரு, அவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு. அதில் எனக்கு ஒரே ஒரு சின்ன மாற்று கருத்து, அவங்க வந்து CBI investigation கேட்கல. ஏன்னா அவர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை அகெயின்ஸ்டாக அவர் பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாருன்னா, இது வந்து பிஜேபி கைப்பாவையாக இருக்குது சிபிஐ, அது வந்து நியாயம் கிடைக்காதுன்னு சொல்லி தான் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார். விஜய் அவர்களே நேரடியாக பப்ளிக் மீட்டிங்கில் தான் பேசிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கு அகெயின்ஸ்டாக இல்லை, சிபிஐ வந்து நேர்மையாக நாணயமாக வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லேருந்து பதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு டிவிகே தரப்பில் என்ன ஒரு வாதம் வைக்க போகிறாங்கன்றது எனக்கு தெரியல. இல்லை, இதுவும் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்களே, எனக்கு டிஎம்கே எதிரி, பிஜேபி எதிரி, இவங்க வந்து பாயாசம் அவங்க பாயாசம் சொல்கிறார் இல்லையா. அப்போ இதுக்கும் அகேன்ஸ்டாக வந்து இல்லை சிபிஐ வந்து கைப்பாவை, சிபிஐ ஒழுங்காக இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் தரப்பில் சொல்ல போகிறாங்களா அப்படின்னு பொறுத்து தான் பார்க்கணும். இது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் என்னவா இருந்தாலுமே சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான், மிகப்பெரிய அகெயின்ஸ்டாக வந்த தீர்ப்பு தான். ஏன்னா ஹைகோர்ட்டுக்கு அகெயின்ஸ்டாகவும் வந்து Supreme Court அப்சர்வேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு இன்வெஸ்டிகேஷன் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது மேலேயும் அவங்க வந்து அகெயின்ஸ்டாக சிபிஐ கொண்டு போயிட்டாங்க. மூணாவது அவங்க ஃபார்ம் பண்ண அந்த கமிட்டிலையுமே தமிழ்நாடு நேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுமே வந்து இங்கே இருக்கிற இன்வெஸ்டிகேஷன் மேலே நம்பிக்கை இல்லாதது அப்படிங்கிறதான் வந்து காமிக்குது. அதனால் இது ஒரு மிகப்பெரிய செட்பேக் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. இது அவமானம்னு தான் சொல்லணும், embarrassment for the state government தான் சொல்லணும். ஸோ நீங்கள் வந்து இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க? இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா, இல்லை நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.